லேட் 1970ஸில் பிறந்த ஒரு பெண், அவங்க லைஃப்பில் பார்க்காத ஹைஸும் இல்லை, பார்க்காத அடி மட்ட லோஸும் கிடையாது. ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ்லேயே கிட்டத்தட்ட 20 மூவிஸ் நடித்த ஒரே ஃபீமேல் ஆக்டர்னா ஸோ ஆக்டர் திலீப்பை வந்துட்டு இவங்க கல்யாணம் பண்ணுறாங்க 1998ல், கண் எழுதி பொட்டும் தொட்டு. ஸோ இந்த மூவிக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு ஒரு பிரேக் எடுக்கிறாங்க. ஏன் 15 இயர்ஸ் கழிச்சு வராங்க, அப்படி என்னதான் ஆச்சு? மஞ்சு வாரியரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு கூடவே வந்துட்டு உங்க ஹஸ்பண்ட் திலீப் வந்துட்டு லைக் இந்த பெயின் ஆடுறது கூட டைம் இல்லை, அடுத்த அடி திருப்பி அவங்களுக்கு விழுந்துச்சு. I should not be known by my past அப்படின்ற மாதிரி அவங்க டிசைட் பண்ணிட்டு அவங்க கொடுத்த கம்பேக் இருக்குது பார்த்தீங்களா. 2019ல் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்டர் ஆகிறாங்க. But when I started researching about her, my God, her journey is something. Late 1970ஸில் பிறந்த ஒரு பெண், அவங்க லைஃப்பில் பார்க்காத ஹைஸும் இல்லை, பார்க்காத அடிமட்ட லோஸும் கிடையாது. ஆனால் இந்த அடிமட்ட லோஸையும் பார்த்து சோர்ந்து போகாமல் அவங்க படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் one of the most best actress ஒரு டாப் ஆக்ட்ரஸஸ் வளர்ந்தவங்களை பற்றி தான் இன்னைக்கு episode of bucket and back ஸ்டோரியில் நம்ம பார்க்க போகிறோம். 10 செப்டம்பர் நாகர்கோயிலில் பிறந்து வளர்ந்தவங்க தான் மஞ்சு வாரியர். இவங்களோட அப்பா ஒரு அக்கௌண்டன்ட் அண்ட் இவங்களோட அம்மா வந்துட்டு ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். இவங்க அண்ணா மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒரு actor, producer and also a director. So Manju வாரியருக்கு ஒரு 17 இயர்ஸ் இருக்கும்போதே அவங்க வந்துட்டு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் டெபியூ ஆகிறாங்க. டெபியூ ஆகி ஸ்டார்டிங் ஃபியூ இயர்ஸ் வந்துட்டு பேக் டு பேக் நிறைய மூவிஸ் அவங்க நடிச்சு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை அவங்க ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன அச்சீவ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ்லேயே கிட்டத்தட்ட 20 மூவிஸ் நடித்த ஒரே ஃபீமேல் ஆக்டர்னா அது மஞ்சு வாரியர் மட்டும்தான் அப்படின்ற ஒரு பட்டம் இவங்களுக்கு கிடச்சிருச்சு. ஸோ 1995லேருந்து 1999 வரைக்கும் அவங்க 20 மூவிஸ் நடிச்சிருக்காங்க அண்ட் நியூமரஸ் அவார்ட்ஸும் அதுக்காக வின் பண்ணியிருக்காங்க அண்ட் நாமினேட்டும் ஆகியிருக்காங்க. எல்லாரோட லைஃப்பில் வந்துட்டு டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கும். ஸோ மஞ்சு வாரியரோட லைஃப்லேயும் டேர்னிங் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து அவங்க லைஃப் வந்துட்டு ரெண்டாக வந்துட்டு பிரித்து நம்ம பார்க்கலாம். அது என்ன டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா அவங்களோட மேரேஜ். ஸோ 20th October 1998 அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. யாரு கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையாளம் ஃபிலிம் ஆக்டரான கோபாலகிருஷ்ணன் பத்மநாபன். அவரோட ஸ்டேஜ் நேம் வச்சு தான் நிறைய பேருக்கு வந்துட்டு இவர் யாருன்னு தெரியும். ஸோ ஸ்டேஜ் நேம் வந்துட்டு திலீப். ஸோ ஆக்டர் திலீப்பை வந்துட்டு இவங்க கல்யாணம் பண்ணுறாங்க 1998ல். அண்ட் 1999ல் தான் இவங்களோட Last movie before her first break அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்துட்டு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து பிரேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி 1999ல தான் அவங்களோட லாஸ்ட் மூவி ரிலீஸ் ஆகுது. என்ன மூவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் எழுதி பொட்டும் தொட்டு. ஸோ இந்த மூவிக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு ஒரு பிரேக் எடுக்கிறாங்க. ஏன் பிரேக் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு she said, இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகிருச்சு, நான் என் ஃபேமிலி லைஃப் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலான் இருக்கேன், நான் என் ஹனிமூன் ஃபேஸ் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு அப்படியே லைக் ஃபேமிலி டைம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகி கடைசியில் அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி வந்துட்டு இவங்களுக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்து, ஸோ பேபி பார்த்துக்கிறது, அவங்க ஹஸ்பண்டை பார்த்துக்கிறது, இப்படியே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸ் ஆகிடுச்சு அவங்க பிரேக் எடுத்து. ஆஃப்டர் the break அவங்க வந்துட்டு திருப்பி ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்னு 15 இயர்ஸ் கழிச்சு தோணியிருக்கு. எந்த இயரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014. ஏன் 15 இயர்ஸ் கழிச்சு வராங்க, அப்படி என்னதான் ஆச்சு அந்த டைமில், ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டே இருந்தாங்க. அண்ட் யோசிச்ச மாதிரியே ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே திருப்பி வரலாம் அப்படின்னு நினச்ச அதே இயரில் இவங்க டிவோர்ஸுக்கு ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வருது. ரீசன் என்ன அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. அண்ட் காமனாக வர ரூமர்ஸ் எல்லாமே வந்துட்டு அப்போ வந்துச்சு. என்ன சொன்னாங்கன்னா, Manju Warrier was too greedy, ரொம்ப செல்ஃபிஷாக இருந்திருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு கரியரில் நல்லா போகிறது வந்துட்டு பிடிக்கலை, அதனால வந்துட்டு அவங்க டிவோர்ஸ் கொடுக்குறேன், இல்லை ஆக்டர் திலீப் மேலே வந்துட்டு இந்த அக்யூசேஷன்ஸ்லாம் வந்துச்சு. கடைசியில் என்னதாங்க ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சனுக்கு அவங்க லைஃப்பில் ஒரு விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதில் டாப் 5ல இது ஒரு ஃபேக்டராக இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, she was cheated on by her husband. அதுவும் யாரு கூட, அதுதான் வந்துட்டு ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். யாரு கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், மஞ்சு வாரியரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு கூடவே வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் திலீப் வந்துட்டு சீட் பண்ணியிருக்கார். அவங்க யார், அந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆக்ட்ரஸ், அவங்க பேர் காவ்யா மாதவன். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆச்சு, இப்படிப்பட்ட ஒரு அஃபேர் ஸ்டார்ட் ஆனது வந்துட்டு மஞ்சு வாரியர்னால ஏற்றுக்கவே முடியல. யாராக இருந்தாலும் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ஹஸ்பண்ட் சீட் பண்ணதே வந்துட்டு ஒரு பெரிய பெயின். ஸோ அந்த பெயின் எப்படின்னா, ஆல்ரெடி அடிப்பட்ட இடத்துலயே திருப்பி திருப்பி அடிபட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஹஸ்பண்ட் சீட் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயத்தையே ஏற்றுக்க முடியாது. அதில் பெஸ்ட் ஃப்ரெண்ட் கூடவே சீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு மொமெண்ட்ல she lost both love and friendship at the same time அவங்க லைஃப்பில். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேக்டரை வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் நான் என்னால் எப்படி லைஃப்பில் மூவ் ஆன் பண்ண முடியும் அப்படின்லாம் அவங்க யோசிச்சுட்டு இருந்தாங்க. So it is better that அவங்க அந்த ரிலேஷன்ஷிப் விட்டு வெளியே வந்துடலாம், அவங்க அந்த மேரேஜை விட்டு வெளியே வந்துடலாம், அவங்க லைஃப்பில் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாம், அவங்க அவங்க பொண்ணுன்னு இருக்கலாம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுக்காக she filed divorce. அடுத்த பெயின், லைக் இந்த பெயின் ஆறுறது கூட டைம் இல்லை, அடுத்த அடி திருப்பி அவங்களுக்கு விழுந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் வந்துட்டு அவங்க டாட்டர் கிட்ட, அதாவது மஞ்சு வாரியர் அண்ட் திலீப் அவங்களோட டாட்டர் கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் யார் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னே அவங்க டாட்டர் மீனாட்சி வந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் எங்கள் அப்பா கூடவே இருந்துக்கிறேன். ஸோ யோசிச்சு பாருங்களேன், ஹஸ்பண்டும் இல்லை, ஃப்ரெண்டும் இல்லை, என் வாழ்க்கையே இனி என் பொண்ணு தான் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்திருப்பாங்க ஹஸ்பண்ட் இப்படி பண்ணதுக்கப்புறம். ஸோ பொண்ணே வந்துட்டு நான் எங்கள் அப்பா கூடவே போயிடுறேன் அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்? அண்ட் அதுவுமே வெளியே வேற மாதிரி பேசப்பட்டுச்சு. எப்படின்னா, பொண்ணே வந்து அம்மா கூட இருக்க மாட்டேன், அப்பா கூட போயிடுறேன் அப்படின்றாங்க, அப்போது இவ என்ன மாதிரி அம்மா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க மேலே கொஸ்டின்ஸ்லாம் வந்துச்சு. அந்த மாதிரி ஃபிங்கர்லாம் பாயிண்ட் ஆக ஆரம்பிச்சது அவங்க மேலே. ஸோ இந்த மாதிரி ஒரு டிப்ரெசிவான ஒரு ஸ்டேட்டில் இருக்கும்போது டிஃபென்ஸ் மெக்கானிசமாக அவங்களுக்குன்னு ஒன்று தேவைப்பட்டுச்சு. எல்லாருக்குமே every human being will have one particular defence mechanism or one particular coping mechanism. அவங்க டிப்ரெஷனில் இருக்கும்போதோ இல்லாட்டி ஒரு சேட் ஃபேஸில் இருக்கும்போதோ நிறைய பேர் வந்துட்டு நான் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் தனியாக விட்டுருங்க, நான் I will be okay, I need my me time அப்படின்வாங்க. சில பேர் வந்துட்டு ஃபேமிலி கூட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணால் சரியாயிருவேன் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் நான் தனியாக ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்வாங்க. சில பேர் நான் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றுறேன் அப்படின்னு போவாங்க. அண்ட் சில பேர் வந்துட்டு நான் ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்ட்டு ஒர்க்கஹாலிக்காக மாறுவாங்க. ஸோ இந்த லாஸ்ட் ஆப்ஷனை தான் manju warrier சூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்துட்டு அவங்க லைஃப் வந்துட்டு பார்க்கணுன்னா எனக்குன்னு ஒரு கரியர் இருக்கணும், I should not be known by my past அப்படின்ற மாதிரி அவங்க டிசைட் பண்ணிட்டு அவங்க கொடுத்த கம்பேக் இருக்குது பார்த்தீங்களா, இன்னைக்கு வரைக்குமே வந்து உலகம் பேசுங்க. ஸோ அவங்க திருப்பி ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரும்போது நடித்த ஃபர்ஸ்ட் மூவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா how old are you. இந்த மூவி வந்துட்டு தமிழ் மக்களுக்கு இன்னும் நல்லா புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிகா மேம் நடித்த 36 வயது நிலை படம் இருக்கு இல்லையா, இந்த படத்தோட ஒரிஜினல் மூவி தான் வந்துட்டு how old are you மலையாளம்ல. So அந்த மூவியை வந்துட்டு அவங்க நடிச்சு she was like okay I have given a comeback அந்த மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சு she started working. எந்த அளவுக்குனா பேக் டு பேக் ஃபிலிம்ஸ் நடிச்சு நடிச்சு 2019 தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்டர் ஆகிறாங்க. அசுரன் மூவியில் நடிக்கிறாங்க. அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிலையும் வந்துட்டு பெரிய பெரிய ஆக்டர்ஸ் கூட நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அசுரன் பண்ணிட்டாங்க, துணிவு பண்ணிட்டாங்க, வேட்டையன் பண்ணிட்டாங்க, அடுத்து இப்போ விடுதலை 2 முடிச்சிட்டாங்க. My God, her journey is something very inspiring அப்படின்னு சொல்லலாம். இப்போ 2K kids என்ன மாதிரி 2K கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா manju warrier யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக விடுதலை 2ல நடிச்சாங்களா அவங்க தான், வேட்டையில வந்து நடிச்சாங்க இல்லையா அவங்க தான், அந்த மாதிரி தான் எங்களுக்கு தெரியும். But when I started researching about her, இந்த பர்டிகுலர் ஹிஸ்ட்ரி அவங்கள பற்றி படிக்கும்போது எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ரெஸ்பெக்ட் வந்துருச்சு அவங்க மேலே. She gain my respect bro, அந்த மாதிரி இருந்தேன் நான். ஸோ எந்த அளவுக்கு அவங்களோட அந்த பாஸ், அந்த ஒரு factor that she was cheated on by both her husband and best friend அப்படிங்கிற அந்த ஃபேக்டர் வந்துட்டு நீங்க யாருமே வந்து அவங்க எனிமீஸுக்கு கூட இதனால் நடக்கணும் அப்படின்னு நினச்சி பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனை she faced because of her best friend and her ஹஸ்பண்டுங்கிற போது கரியரில் இப்படி ஒரு Come Back கொடுத்து அப்படியே நெத்தி அடி தான், உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு அவங்க எட்ட முடியாத ஒரு உயரத்தில் இருக்காங்க. So hats off to you ma'am, and you have gained everyone's respect and love அப்படின்னு நான் சொல்லுவேன், because that is true. So இந்த மாதிரி பயங்கரமான ஒரு ரெஸ்பெக்ட், ரெக்கக்னிஷன், ரீச் இதெல்லாம் இருக்கும்போது வாழ்க்கையில் வேறு என்னங்க வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. பட் அவங்களுக்கான அந்த ஒரு பெயின், அவங்களோட சஃபரிங் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரிஸோட நான் உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். Until then, tata, bye.